அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்கண்ணா.
உங்க பேர் என்ன?
சங்கர், கே சங்கர்.
சங்கர். அதான் பார்வை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறீங்க, தொழில் தொடங்குறதுக்கு ஒரு முதலீடு இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. கண்ணு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் பாக்குறோம் ரோட்ல, ஆனா கையேந்திட்டு இருக்காங்க. அது ஒவ்வொரு தடவையும் பார்த்து கடந்து போறப்ப எனக்கு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி உழைக்கிற கண்ணு தெரியலனா நான் உழைக்க தயாரா இருக்கேன், எனக்கு ஆனா பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன், பொருளா வாங்கி கொடுத்தா போதும் அப்படிங்கிறவங்க மட்டும் வர சொல்லுங்க, நான் உதவி பண்ணேன்னு சொல்லுவோம் தான் அண்ணன் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ட்ரெயினில் ஒரு 20 வருஷமாக வந்து வியாபாரம் தான் பண்ணுறேன்.
ஆ ah
ATM cover, ration cover, post office cover, 20 வருஷம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
இது வரைக்கும் வந்து 3 பயிலுக, ஒரு பாப்பா.
ஏன் இத்தனை பசங்க இருந்து ஏன் உங்களை பாங்களா?
நான் வந்து கஷ்டப்பட்டு ஒரு பயலுக்கு கல்யாணம் பண்ணி 2 பயலுக பேரன்.
ஆ
பாப்பா இப்போ அடுத்த வர 25ஆம் புது வருஷம் வளகாப்பு வச்சுருக்கேன் என்னோடய உழைப்புல.
ஆ ஆ பரவாயில்ல, பெரிய விஷயம். ஆ
இருந்தாலும் நம்ம உழைச்சி நான் எங்கள் வீட்டுக்காரம்மாட்ட கொண்டு போய் நான் ஒரு கொடுத்தா தான் எனக்கு மரியாதை.
ஆ உழைச்சி சாப்பிட்டாதான் மரியாதை. ஆ ம்
ஆனால் உங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி ஒரு சந்தோஷம்.
ஆ சந்தோஷம்.
ம்
இதே சந்தோஷம் உங்களுக்கு நீடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்தது. ஒரு சக மனிதன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு நம்ம கடந்து போக கூடாது.
ம்
ஏன்னா உங்களோட மனசுல உள்ள வலி வேதனைகள் என்னன்னு உங்கள்கிட்ட பேசுறப்பதான் தெரியும். உங்களுக்கு நான் கண்டிப்பா செய்யணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு என்ன வேணும் இப்ப?
எனக்கு வந்து ATM cover, EB cover எல்லாமே இந்த ஜாமான் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை வச்சு இது பண்ணிக்குவோம், பொழைச்சிக்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பொழைச்சிக்குவீங்க.
இப்போ 500 ரூவா சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க சார்.
ஆ
500 ரூவாவில் வந்து நம்ம ஒரு 300 ரூவா எடுத்து வைக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா 500 வந்து 500 காலி பண்ணால் அப்புறம் என்ன ஒன்று கையேந்திர நிலைமை தான் வரும்.
ஆ கண்டிப்பா, சரியான வார்த்தை.
கையேந்திர நிலைமை ஆயிரும்.
ம்
இருந்தாலும் நம்ம வந்து கொண்டு வீட்டுக்கு அம்மாட்ட கொண்டு ஒரு 10 ரூபா கொடுத்தா நம்ம கஷ்டமான சூழ்நிலை இந்த அப்படின்னு கொடுப்போம்.
ம் ம் கண்டிப்பா.
எதுவுமே வீட்டுக்கு அம்மாட்டம் கொடுக்காம யார்ட்டையும் கொடுக்க நம்ம வீட்டில் செலவு பண்ணால் நம்ம கையேந்திர நிலைமை வரும்.
ம் ம் ம்
நமக்கு பின்காலத்தில் பார்க்கறதுக்கு யாருமே ஆள் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா 100% உண்மையான வார்த்தை.
ஆமாம்.
உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப கையோட போய் உங்களுக்கு நான் வாங்கி தரேன், நீங்க போய் வாங்கிட்டு வந்துடலாமா? என் கூடயே வந்துடுறீங்களா?
ஆ போகலாம் சார்.
கேட்ட இதானே ஃபுல்லா, இதானே, இது எல்லாமே தானே, எல்லாமே இருக்குல்ல?
எல்லாம் ஃபுல்லாக.
நீங்க கேட்ட எல்லாமே உங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு.
ம் ம்
நல்லபடியா இனிமே உழைங்க. வாழ்க்கையில அதாவது உழைக்கிறது தான் நான் ஒருத்தனுக்கு மதிப்பை தருங்கிறத உங்க மூலியமா நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்
இது என்ன ஆயிட்டா?
இது வந்து இபி பேங்க் கை நிதானத்திலேயே அடியில் இது வந்து போஸ்ட் ஆஃபீஸு
ம் ஆ ஆ கரெக்டா சொல்றீங்க. எது எங்க இருக்குன்னு கரெக்டா உங்களுக்கு தெரியும்.
கரெக்டாக வச்சுருவோம்.
பரவாயில்ல, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இவ்வளோ நாளாக வந்து யாருமே உதவி பண்ணலை.
ம்
ஆனால் வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து கடவுள் மாதிரி கடவுள், அந்த கடவுள் தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
ம் ம் உடன் பிறவாத சகோதரன் நினைச்சாலும் சரி, இல்லை உங்க பையன் மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டாலும் சரி, வந்து உரிமையா உங்களுக்கு செய்வேன்.
ம் ம் சந்தோஷம்.
சரியா? சந்தோஷமா? ஓகே. பணம் இருக்கு. இந்த பண உதவி எதுக்குன்னா மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தேவைகள் ஏதாவது வேணுங்கிறத வாங்கிக்கிறதுக்கும், உங்களுக்கு பிடிச்சது நீங்க ஏதாவது சாப்பிடணுங்கிறது என்னோட ஆசை.
ம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க எங்க போனாலும்.
ஆ.
ஏன்னா சேஃப் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.